என் பிள்ளையே, உனக்கு மிகப்பெரிய வாய்ப்பை தருவதற்காக வந்திருக்கின்றேன். எத்தனையோ போராட்டத்தை நடத்திவிட்டாய். அந்த போராட்டத்திற்கு நடுவினிலே உனக்கான நற்செய்தியோடு நீ எதிர்பார்த்தவரின் மூலம் உனக்கு பெருமகிழ்ச்சியை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். சிறிது சிறிதாக நினைக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ அப்படியே விட்டு விடாதே. அதையும் நீ கடந்துவிட்டு வந்துதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இது காலத்தின் கட்டாயம். நீ எதை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ, எதை தவிர்த்து விட வேண்டுமோ அதை தவிர்த்துதான் ஆக வேண்டியதிருக்கின்றது. எதை போராடித்தான் உனக்கான வாழ்க்கையை பெற வேண்டுமோ அதை போராடித்தான் உனக்கான வாழ்க்கையை பெற வேண்டியதிருக்கின்றது. நீ மகிழ்ச்சியாக இருக்கின்ற தருணத்தில் சில சமயம் கவலைகளும் வந்து வந்து தான் போகும். ஆனால் அதற்காக கவலையை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதே. உன் குழப்பத்தை தீர்த்து வைக்கத்தானே நான் இந்த வராகி வந்து இருக்கின்றேன். நீ நேசிப்பவரின் மூலம்தானே நான் உனக்கான செய்தியை தர வந்து இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் பெரும் மகிழ்ச்சியை நீ வரவேற்க தயாராக வேண்டும் தானே. இல்லையே இல்லையே என்று இல்லாத ஒன்றிற்காக நினைத்து நினைத்து நீ ஏக்கம் கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் ஆசை நிறைவேறுவதற்கான வேலையை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ திக்குமுக்காடுகின்ற அளவுக்கு இங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? ஒன்றுமே இல்லை. உன் வாழ்க்கையின் பாதையை நான் தெளிவாக்கி கொண்டு இருக்கும்போது நான் இதையும் கடந்து எனக்கான விஷயத்தில் நான் உறுதியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. உன் தாய் மீது நம்பிக்கை இருப்பதனால தானே நீ என்னிடம் வழிவந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, வேகத்தினாலும் தடுமாற்றத்தினாலும் எதையுமே கற்றுக்கொள்ள முடியாது. நீ எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னிடம் நிலையாக இருந்து பார். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கின்றேன், ஆனால் எனக்கானது நடக்கவில்லையோ என்று யோசிக்காதே. இதோ உனக்காக ஒவ்வொரு நிமிடமும் நான் நிதானம் தவறாமல் தானே முடிவை எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ மனதில் நிலை தடுமாறிக் கொண்டு இருக்கின்றாய்? நிலையான இந்த வாராகியை மட்டும் கரம் பற்றிக்கொள். உன் மனதை குழப்பத்தை தீர்த்து வைத்து உனக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தருவதற்காக வந்திருக்கும் போது சற்றும் நீ இங்கு மனம் தடுமாறவே வேண்டாம். உன் மனம் கலங்கவே வேண்டாம். எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் இங்கு காத்திருந்தார்கள் அந்த ஒன்றை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்றதை நினைக்கின்ற மாதிரி நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது உன் மனம் இங்கு மகிழ்ச்சியாகத்தான் மாறப்போகிறது.
எது எதையோ நினைத்து கொண்டு எதற்காகவோ வாழ்க்கையை இழந்து விட்டேன் என்று நீ சிந்திக்கவே வேண்டாம். சிந்திக்காதே என் பிள்ளையே. நீ எதிர்பார்த்தவர் இப்பொழுது உன்னில் வந்து உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தான் தரப்போகிறார். அதில் ஒன்றும் இங்கு மாற்று கருத்தே கிடையாது. உன் வாழ்க்கையின் கஷ்டத்தை நினைத்து நீ இப்பொழுது வருத்தப்படுகிறாய். ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாம் நான் இங்கு தவிர்த்துவிட்டு உனக்கான பாதையில் இன்று உன்னிடம் பேரின்பத்தை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். இன்பச் செய்தியோடு தான் உன்னை சந்திக்கப் போகிறேன். எந்த உறவு, எந்த நேசித்தவர், யார் உனக்காக இருக்கிறார் என்று நீ தெரிந்துவிட்டால் உன் மன மகிழ்ச்சியடையுமோ அந்த மனதை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ ஒரு வழி பாதையை யாருடைய துணை இல்லாமல் கடந்து வந்து விட்டாய். மீதியை எப்படி கடக்கப் போகிறேன்? கஷ்டம் வருகிறதே, கவலை வருகிறது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, அந்த கஷ்டத்திலும் கவலையிலும் மீதி இருக்கின்ற விஷயத்தை நான் உனக்காகவே உன் துணை நின்று கொண்டிருக்கின்றேன். இனி கேட்ட வாழ்வுதான் கிடைக்கப் போகிறது. உன் விருப்பம் போல்தான் உன் வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கப் போகிறேன். யாராவது ஒருவரின் வருகைக்காக நீ காத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி உனக்காக காத்திருக்கும் நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். நீ பலரும் வியக்கும் வண்ணம் வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். உண்மையான அன்பும் பாசமும் உன்னை தேடித்தான் வரப்போகிறது. அப்படிப்பட்ட நபரைத்தான் உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். என் தங்கமே, வருகின்ற வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். எதையோ நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். எந்த விஷயம் உனக்காக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அது உன்னை தேடித்தான் வரப்போகிறது. பார்த்த கண்களை கொடுத்த உனக்கு நிச்சயம் உனக்கான விஷயத்தையும் உனக்கான வெற்றியும் தரத்தான் போகிறது. புலம்பிக் கொண்டே இருக்காதே. உன் விதி உன்னை இப்படி புரட்டி போட்டு கொண்டே இருக்கின்றது என்று யோசிக்க. இதையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் வந்து இருக்கின்றேன். வேர்கள் ஒன்றுதானே செடிக்கு ஆதாரமாக இருந்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அதுபோலத்தான் உனக்கு ஆதாரமாக மூலாதாரமாக அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. யார் என்ன சொல்லியும் சரி, உனக்கான பாதையிலிருந்து மட்டும் விலகி விடாதே. முன்னால் பின்னால் வருபவர்களை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, கஷ்டங்களும் கஷ்டப்படுத்தியவர்களும் இங்கு நிரந்தரமில்லை. காயங்களை நினைத்து ஏன் அழுது கொண்டு இருக்கின்றாய்? எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கை, இதுவும் மாறி போகும் என்ற நிதர்சனம், எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தம், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவம். கடப்போம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு யுகம் போல் நீ சென்று கொண்டிருக்கின்றாய். அதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை நான் உனக்கு தந்து கொண்டு இருக்கும்போது நடக்கின்ற எல்லா தருணமும் இனி உனக்கானதாகத்தான் வந்து சேரும். தேவையில்லாமல் தேவையற்ற விஷயத்திற்கு கவனத்தை செலுத்தி நீ வீணடிப்பதை விட கவனம் எதற்கு வேண்டுமோ அந்த விஷயத்தில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. நான் உன்னை முழுமையாக பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான வாய்ப்புகளை செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் சிரிப்பை இயல்பாக்கிக் கொள். மனதில் கவலைகள் இருப்பினும் உன் கவலைகளின் கஷ்டங்களை தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலத்தை இப்பொழுது தேடித்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். எதை எதற்காகவோ நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த வருத்தங்களை எல்லாம் இப்பொழுது காணாமல் போக செய்து நீ நதி போல் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி ஓரிடத்தில் காத்திருக்கும் கடலாக எந்த விதமான பயமும் இன்றி நீ உன் சிந்தனையை உன் குறிக்கோளுடன் அங்கு செயல்படுத்தி கொண்டே இரு. என் பிள்ளையே, சிறகு வந்தால் வானம் உன் வசமாக இருந்து கொண்டு இருக்கும் அல்லவா? நீ போய் செயல்பட தொடங்கி கொண்டே இரு. வாழ்க்கை உன் வசமாக மாறிக்கொள்ளத்தான் போகிறது. இலக்கை நோக்கி நகரும் போது உனக்கான இந்த நாள் இனிய நாளாகத்தான் அமையும். விடுகின்ற விடியலை நோக்கி நீ பயந்து கொண்டு இருக்காதே. விடியல் உனக்கானதாக இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு துணை கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே யோசித்துப் பார். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, நீ எதையுமே விட்டு விடாதே. என் பிள்ளையே, கடந்து வருகின்ற பாதையில் கஷ்டங்களை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்காதே. உன்னை ஜெயிக்க வைப்பதற்கும் உன்னை நேசிப்பவர் வந்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்க்கையை நினைத்து இங்கு கவலை கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. உன் மனதின் மாற்றத்தை தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதிற்குள் என்ன நினைக்கின்றாயோ அதை தருவதற்கு நானே இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான தேடலை நான் தந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியமே இல்லை. நடப்பது ஒன்று, நடக்கப் போவது ஒன்று, இங்கு நான் கேட்டது ஒன்று, நீயாகவே அங்கு விதவிதமான செயல்பாடுகளில் செயல்பட வேண்டாம். என் பிள்ளையே, எந்த ஒரு காரியமானாலும் சரி, உனக்கு வெற்றியின் ரகசியத்தை கொடுப்பதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். இனியும் ஏன் வருத்தம் கொள்கிறாய்? ஏன் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? நீ நினைக்கின்றதை நினைத்த மாதிரி நான் தர காத்திருக்கின்றேன் அல்லவா? எல்லாம் விதிப்படி என்று முடங்கி விடாமல் இந்த தாயின்படி என்று நினைத்துக்கொள். ஓம் வராகி தாயே போற்றி.